வணக்கம். உங்களை மீண்டும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நாம கொஞ்சம் எப்படி சொல்றது, வித்தியாசமான, ஒருவேளை சிலருக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா கூட இருக்கலாம், அப்படிப்பட்ட சில கருத்துக்களை பத்தி பேச போறோம். யூஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர், அவருடைய சிந்தனைகளை தொகுத்து வந்த புரிஞ்சுகொள்ள ஒன்றும் இல்லை அப்படிங்கிற நூல்ல இருந்து சில முக்கியமான பகுதிகளை நாம இன்னைக்கு பார்க்க போறோம். நீங்க ஒருவேளை ஆன்மீகம் இல்ல சுய முன்னேற்றம் இதுல எல்லாம் ஆர்வம் உள்ளவரா இருக்கலாம், இல்ல வாழ்க்கையோட சில அடிப்படை கேள்விகளுக்கு விடை தேடிட்டு இருக்கலாம். ஆனா யூஜி கிருஷ்ணமூர்த்தியோட கருத்துக்கள் வந்து நீங்க இதுவரைக்கும் கேட்ட பல விஷயங்களுக்கு எக்தம் நேர்மாறா இருக்கலாம். அவர் வந்து ஆன்மீக தேடல், புரிதல், குருக்கள், ஏன் நம்ம சுயம்னு சொல்றோமே அந்த கருத்தையே கூட கேள்வி கேட்கிறார். எங்க நோக்கம் என்னன்னா யூஜியோட இந்த சவால் விடுற கருத்துக்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்தணும். அது எழுப்புற விவாதங்களை நம்ம கொஞ்சம் ஆழமா பார்க்கணும். சரிதானே?
அவர் ஆரம்பத்திலேயே ஒரு ஒரு முரண்பாட சொல்றாரு.
என்ன அது?
அதாவது நாம எதை தேடுறோமோ அந்த தேடலே, அந்த தேடுற செயல்தான் நம்ம பிரச்சனைக்கு மூல காரணம்னு சொல்றாரு.
தேடலே பிரச்சனையா? இது இது கொஞ்சம் புதுசா இருக்கே.
ஆமா, நாம ஒரு இலக்க நோக்கி ஓடுறோம். ஆனா அந்த இலக்கு ஒரு கற்பனை, அந்த ஓட்டத்தையே தூண்டுற ஒரு மாய அப்படின்னு சொல்றாரு. இத பத்தி நம்ம கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
சரி, முதல்ல அவரோட ரொம்ப நேரடியான ஒரு கூற்று. இது நிச்சயமா பலரையும் யோசிக்க வைக்கும். சுயநலத்திலிருந்து நீங்கள் ஒருபோதும் விடுபட மாட்டீர்கள்.
ம்
இது என்ன சொல்ல வருது? சுயநலமின்மைங்கிறது ஒரு நல்ல குணம்னு தானே நம்ம பார்க்கறோம்.
கரெக்ட். நீங்க கேட்டது சரிதான். இதுதான் யூஜி வைக்கிற முதல் சவால். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த சுயநலமின்மைங்கிறதே ஒரு கற்பனை தான், அது நடைமுறைக்கு சாத்தியமே இல்லாத ஒண்ணு.
ஓ,
நம்மளோட ஆழமான தவிர்க்கவே முடியாத சுயநலத்தை மறைக்கிறதுக்காக நாமளே கண்டுபிடிச்ச ஒரு முகமூடி மாதிரி அது. அடிவானத்தோட ஒப்பிடுறாரு பாருங்க.
அடிவானோ எப்படி?
நீங்க அடிவானத்தை நோக்கி எவ்ளோ தூரம் போனாலும் அதை விலகி போயிட்டே இருக்கும், அதை அடையவே முடியாது இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி தான் சுயநலமின்மையும். அது ஒரு லட்சியமா இருக்கலாம், ஒரு கருத்தா இருக்கலாம், ஆனா யதார்த்தம் இல்ல.
ஓ, அப்படியா? அப்போ நம்ம செய்யற தியானம், சேவை, இந்த ஆன்மீக முயற்சிகள் எல்லாமே கூட சுயநலத்தோட அடிப்படையில தான் வருதா? இது இது நம்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கே.
யூஜி பார்வையில ஆமா. மகிழ்ச்சிக்காக தேடினாலும் சரி, இல்ல ஞானம் முக்திக்காக ஆன்மீகமா தேடினாலும் சரி, ரெண்டுமே அடிப்படையில சுயநலம்தான், ஒருவித இன்பத்தை நோக்கிய ஓட்டம்தான். அவரு இன்னொரு படி மேல போய் சொல்றாரு, ஆன்மீகம் என்பது மிகப்பெரிய உன்னதமான இன்பம்னு.
அப்படியா சொல்றாரு?
ஆமா, மத்த இன்பங்களை விட இது பெருசு உசந்ததுன்னு நம்ம நினைச்சாலும் அதோட அடியில இருக்கிறதும் ஒரு சுயநலம் சார்ந்த தேடல் தாங்கிறாரு. இதுதான் முதல் முக்கியமான பாயிண்ட். சுயநலமின்மை ஒரு மாயை.
ஆன்மீக தேடலும் அதோட ஒரு உச்சகட்ட வடிவம்.
அப்போ உங்கள் மகிழ்ச்சிக்கான தேடலே உங்களை மகிழ்ச்சியற்றவராக்குகிறதுன்னு அவர் சொல்றது இதோட சம்மந்தப்பட்டதா?
நிச்சயமா, மிகச்சரியா புடிச்சிங்க.
மகிழ்ச்சியை தேடுறதுனாலேயே அது நம்மகிட்ட இல்லாம போகுதா?
ஆமா, ஏன்னா தேடல் எங்கிருந்து ஆரம்பிக்குது? என்கிட்ட அது இல்லங்கிற உணர்வுல இருந்து தானே.
ம் சரி.
அந்த தேடுற சமயத்திலேயே நீங்க மகிழ்ச்சியா இல்ல. அதனாலதான் தேடலே உங்களை மகிழ்ச்சியற்றவராக்குது.
ஓகே. அவர் இன்னொன்னு சொல்றாரு, பணக்காரர் ஆகுறதும் ஆன்மீகவாதி ஆகுறதும் ஒண்ணுதான்னு. பொருள் தேடல், ஆன்மீக தேடல்னு பிரிவே இல்லையா? அதுக்கு கோயில் உதாரணம் கூட சொல்றாரு.
ஆமா ஆமா, கோயிலுக்கு போவதும் மற்ற இடங்களுக்கு போவதும் ஒரே காரணத்திற்காக தான், ஏதோ ஒரு பலனை விரும்புகிறீர்கள்னு சொல்றாரு.
இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? ரெண்டும் வேற வேற மாதிரி தெரியுதே.
வெளிய பாக்குறதுக்கு வேற மாதிரி தெரியலாம். ஆனா யூஜி என்ன சொல்றாருன்னா, அடிப்படை இயங்குமுறை ஒண்ணுதான். ரெண்டுமே ஏதோ ஒன்ன அடையணும், ஏதோ ஒன்னா மாறணுங்கிற சுயநல ஆசையோட வெளிப்பாடுதான். ஒண்ணு உயர்ந்தது, இன்னொன்னு தாழ்ந்ததுன்னு நாம பிரிச்சு பாக்குறது அர்த்தம் இல்லாததுங்கிறாரு.
அப்போ
கோயில்ல போய் முக்தி கேக்குறவரும் சரி, தனக்கு குழந்தை வேணும்னு கேக்குறவங்களும் சரி, இல்ல பிசினஸ்ல ஜெயிக்கணும்னு கேக்குறவங்களும் சரி, எல்லாருக்கும் நோக்கம் என்ன? ஏதோ ஒரு பலன், ஒரு திருப்தி, ஒரு இன்பம். அந்த அடிப்படை சுயநலம் மாறவே இல்ல.
ம்
அதனால யூஜி பார்வையில இந்த தேடல் அது எந்த ரூபத்துல இருந்தாலும் சரி, அதுதான் பிரச்சனையோட மூலம்.
இது கேட்கறதுக்கே கொஞ்சம் நெகட்டிவா தெரியுதே. அப்போ எந்த முயற்சியுமே வேஸ்டா? நாம சும்மா இருந்துடணுமா?
இல்ல இல்ல, அவர் சும்மா இருங்கன்னு ஒரு வழியா சொல்லல. ஏன்னா சும்மா இருக்கிறது கூட ஒரு முயற்சி ஆயிடும். அதுவும் ஒரு தேடல் தான்.
ஓ, சரி.
அவர் சொல்றது என்னன்னா, இந்த முயற்சிகள், இந்த தேடல்கள் இருக்கே, அதோட பயனற்ற தன்மைய, அதோட அடிப்படை சுயநலத்தை நாம முழுசா பார்க்கணும். அந்த பார்வை வந்துச்சுன்னா தானாவே அந்த தேடலோட தீவிரம் குறையுங்கிறாரு.
சரி, தேடலே பயனற்றதுன்னா அப்ப வழிகாட்டுதலுக்கு நாம எங்க போறது? இங்கதான் யூஜி வந்து அதிகாரத்தையே நிராகரிக்கிறாரு.
ஆமா,
கீதா, உபநிடதங்கள் மாதிரி பல காலமா வழிகாட்டுற புனித நூல்களையே நம்பாதீங்கன்னு சொல்றாரு. உங்கள் புனித நூல்களான பகவத்கீதை அல்லது உபநிடதங்களை நம்பியிருக்க கூடாதுன்னு சொல்றது இது ரொம்ப பெரிய சவால் இல்லையா? பலரோட நம்பிக்கையோட அடித்தளத்தையே ஆட்டுதே.
நிச்சயமா. இது அவரோட கருத்துக்கள்ல ரொம்ப சர்ச்சைக்குரிய ஒண்ணுதான். ஆனா யூஜியோட நிலைப்பாடு என்னன்னா, இந்த புனித நூல்களும் சரி, குருக்களும் சரி, மத்த வழிமுறைகளும் சரி, எல்லாமே தீர்வுகளை தருது.
ஆமா, தீர்வுக்காக தானே போறோம்.
ஆனா அந்த தீர்வுகளே பிரச்சனையை இன்னும் நீட்டிக்க வைக்குதுங்கிறாரு. இதுதான் ட்விஸ்ட்.
தீர்வுகளே பிரச்சனையை நீட்டிக்குதா? எப்படி?
நாம பொதுவா ஒரு பிரச்சனை வந்தா அதுக்கு தீர்வு தேடுறோம். யூஜி தலைகீழ யோசிக்க சொல்றாரு. பிரச்சனை தான் தீர்வு, தீர்வுகள் உங்கள் பிரச்சனையே தீர்க்காது. இது அவரோட முக்கியமான ஒரு வரி.
புரியலையே.
அதாவது தீர்வுகளை தேடுறத விட்டுட்டு பிரச்சனையோட உண்மையான தன்மைய புரிஞ்சுக்கிறதுல நம்ம முழு கவனத்தையும் வைக்கணும். குருக்களும் சரி, நூல்களும் சரி, ஏற்கனவே உங்ககிட்ட இருக்கிற தீர்வுகள், நம்பிக்கைகள் பட்டியல்ல இது இன்னொரு ஐட்டமா சேருமே தவிர உண்மையா எதையும் மாத்தாது, பிரச்சனையோட மூலத்தை தொடாதுங்கிறாரு.
ஆனா இது ஒரு மாதிரி குழப்பமா இல்லையா? எந்த வழிகாட்டுதலும் இல்லனா எங்க ஆரம்பிக்கிறது? இதோட சேர்த்து அவர் இன்னமும் ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்றாரு.
ம் சொல்லுங்க.
இதுல தான் நம்பிக்கை இருக்கு. அதோட எதிர்மறையா நம்ம நினைக்கிற சுயநலமின்மை, கருணை இதுல இல்லைன்னு சொல்றாரு. சுயநலம், பேராசை, கோபம் ஆகியவற்றில் தான் நம்பிக்கை உள்ளதுன்னு சொல்றாரு. இது எப்படி சாத்தியம்? இது சமூகத்துக்கு நல்லதா?
நல்ல கேள்வி. இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம கவனிக்கணும். யூஜி வந்து கோபப்படுங்க, பேராசையோட இருங்கன்னு ஒரு வாழ்க்கை முறையா அதை சொல்லல.
பின்ன
அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த குணங்கள் சுயநலம், கோபம், பேராசை இதெல்லாம் உங்ககிட்ட யதார்த்தமா இருக்கு, உண்மையா இருக்கு. அத இல்லன்னு மறுக்கிறதோ இல்ல அதோட எதிர்மறையா நாம கற்பனை பண்ற சுயநலமின்மை, அன்பு, கருணை அடைய முயற்சி பண்றதோ அது ஒரு ஏமாத்து வேலை, ஒரு வீண் முயற்சி.
ஓ,
அது உங்களை உங்ககிட்ட இருந்து தூரமாக்கிடும். அந்த உள்நாட்டு போர் இருக்கே, நான் நல்லவனா இருக்கணும், கோபம் வரக்கூடாதுன்னு, அந்த சண்டை தான் உங்களை சோர்வாக்குது. யூஜி என்ன சொல்றாரு, நீங்க அந்த சுயநலம், கோபம் எல்லாம் தான்னு முதல்ல ஏத்துக்கோங்க. அதை ஒழிக்க நினைக்கிறது உங்களே அழிக்கிற முயற்சி மாதிரி. நம்பிக்கைன்னா ஒரு சொல்றது அதோட இருப்பை ஏத்துக்கிறதுல இருக்கு. இது ஒழுக்கம் பத்தின பரிந்துரை இல்ல, இது ஒரு உளவியல் யதார்த்தத்தை நேருக்கு நேரா பார்க்க சொல்றது.
இது அடுத்த கேள்விக்கு கொண்டு போகுது. இந்த சுயநலம் அதை நீக்க முடியாதுன்னு பேசிட்டோம். அப்போ யுஜி சுயம் இல்ல நான்கிறத எப்படி பாக்குறாரு? அதுவும் இந்த கோபம் பேராசையோட சம்பந்தப்பட்டதா?
ஆமா, அவர் சொல்றாரு, நீங்கள் கோபம், சுயநலம் இவையெல்லாம் அவை போனால் நீங்களும் போய்விடுவீர்கள்னு. அப்படின்னா நம்ம அடையாளம் இதுதானா? இது இல்லனா நாம இல்லையா? இது கேட்கவே கொஞ்சம் பயமா இருக்கே. பயமா தான் இருக்கும். ஏன்னா இது நம்ம அடையாளத்தை பத்தின ரொம்ப அடிப்படையான நம்பிக்கைகளையே உடைக்குது. யூஜி பார்வையில சுயம் இல்ல நான்னு நாம நினைக்கிறது அது நிலையான ஒண்ணு இல்ல.
அப்போ அது என்ன?
அது தொடர்ச்சியா ஓடிட்டு இருக்கிற எண்ணங்களோட ஒரு தொகுப்பு, ஒரு தொடர்ச்சி, அவ்வளவுதான். அந்த எண்ண ஓட்டம் தான் கோபம், பயம், ஆசை, சுயநலம்னு பல வடிவங்கள்ல வெளியே வருது.
சரி.
அதனாலதான் நீங்க கோபம், சுயநலம் இதெல்லாம் தான்னு சொல்றாரு. அதெல்லாம் போயிடுச்சுன்னா அந்த எண்ணத்தோட தொடர்ச்சி நின்னுடும். அந்த தொடர்ச்சி இல்லைன்னா நீங்க நீங்கன்னு உணர்ற அந்த சுயம் இல்ல. அதோட முடிவு உடல் ரீதியான முடிவுங்கிறாரு. இது ரொம்ப தீவிரமான கருத்து.
ம்.
இன்னொன்னு, இந்த எண்ணங்களை கட்டுப்படுத்த நினைக்கிறதும் வீணுங்கிறாரு. ஏன்னா இந்த எண்ணங்கள் உங்க தனிப்பட்டது மட்டும் இல்ல, அது மனித குலத்தோட ஒட்டுமொத்த கடந்த கால நினைவுகள், அனுபவங்களோட வெளிப்பாடு. இது மனித குலத்தின் முழு கடந்த காலம். ஆனா அவர் சொல்றது இததான், அதுல இருந்து தப்பிக்க வழியே இல்ல.
இது ரொம்ப ஆழமா இருக்கு. எண்ணங்கள் நமக்கே சொந்தம் இல்ல, அது மனித குலத்தோட பொது சொத்து மாதிரி சொல்றீங்க.
சரி, கண்டிஷனிங்க பத்தி அவர் சொல்றதும் வித்தியாசமா இருக்கே.
ஆமா.
நாம பொதுவா கண்டிஷனிங்க ஒரு தடையா பாக்குறோம். நம்ம சுதந்திரத்தை அது தடுக்குதுன்னு நினைக்கிறோம். ஆனா யூஜி அதை அறிவுங்கிறாரு. அதிலிருந்து விடுபட நினைக்கிறது தான் பிரச்சனைங்கிறாரு. நிபந்தனையிலிருந்து விடுபடும் விருப்பத்திலிருந்து நீங்கள் விடுபட வேண்டும்னு சொல்றது. குழப்பமா இருக்கே, இது எப்படி?
இதுவும் யூஜியோட வழக்கமான தலைகீழ் பார்வைதான். கண்டிஷனிங்னா என்ன? நம்ம சமூகம், கலாச்சாரம், குடும்பம், இதுல இருந்து வர பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள், சரிதானே?
ஆமா.
அத நாம ஒரு ஜெயில் மாதிரி பாக்குறோம். ஆனா யூஜி சொல்றாரு, அது உண்மையில பிரச்சனை இல்ல. அதுதான் நம்மள இந்த உலகத்துல இயங்க வைக்குது. சூழலுக்கு ஏத்த மாதிரி நம்மள மாத்திக்க உதவுற ஒரு நுண்ணறிவு அது. நெருப்ப பார்த்தா விலகி போறது, மொழி பேசுறது, இது எல்லாமே கண்டிஷனிங் தான். அது இல்லாம வாழ முடியாது.
சரி, அப்போ பிரச்சனை எங்க வருது?
பிரச்சனை எங்கிறதுன என்ன வரும்? நாம இந்த கண்டிஷனிங்ல இருந்து விடப்படணும்னு ஆசைப்படும் போதுதான். அந்த விடுதலைக்கான ஆசை இருக்கே, அது நம்மள இன்னும் சிக்கல்ல மாட்டி விடுது. அதுவும் கண்டிஷனிங்கோட ஒரு பகுதி தான்.
ஓ, அப்படியா?
ஆமா. அதனால யூஜியோட சவால் என்னன்னா, கண்டிஷனிங்ல இருந்து விடுபட முயற்சி பண்றதை விட்டுட்டு அந்த விடுதலைய விரும்புற ஆசையில இருந்து விடுபடணும். அதுதான் உண்மையான பிரச்சனை.
ஆச்சரியமா இருக்கு. கண்டிஷனிங்க ஒரு கருவியா பார்க்க சொல்றாரு, எதிரியா இல்ல. அடுத்து எண்ணங்களை பத்தி பேசும்போது ஒரு உவமை சொல்றாரே.
ம்.
எண்ணங்கள் ஒரு பொதுவான கோளம் மாதிரி இருக்கணும், நம்ம மூளை ஒரு ஆண்டனா மாதிரி அந்த சிக்னல்களை பிடிக்குதுன்னு சொல்றாரு. உங்கள் மூளை ஒரு ஆண்டனா போல செயல்படுகிறதுங்கிறாரு. இது ஒரு ஒரு வினோதமான உவமையா இருக்கே. அப்போ நம்ம எண்ணங்கள் நமக்கு சொந்தமே இல்லையா?
அந்த ஆண்டனா உவமை வந்து எண்ணங்களோட தனிப்பட்ட தன்மைய கேள்வி கேக்குது. அதாவது நீங்க நான் யோசிக்கிறேன்னு நினைக்கிறது உண்மையில உங்க தனிப்பட்ட உற்பத்தி இல்ல.
அப்போ
எண்ணங்கள் ஒரு பொதுவான தளத்துல இருக்கு, அட்மாஸ்பியர் ஆஃப் தாட் இருக்கு. உங்க மூளை வந்து அந்த சூழலுக்கு ஏத்த மாதிரி, அதோட தேவைக்கு ஏத்த மாதிரி சில எண்ணங்களை புடிக்குது. அவ்வளவுதான். இது நான்கிற அந்த தனிப்பட்ட மையத்தோட முக்கியத்துவத்தை குறைக்குது.
சரி, சுய அறிவை தேடுறதும் அர்த்தமில்லாததுன்னு சொல்றாரு. உங்களை பற்றி எவ்வளவு அதிகமாக தெரிந்து கொள்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு பணிவாகவும் உணர்திறன் உடையவராகவும் இருப்பது சாத்தியமற்றதாகிவிடும்னு ஏன் சொல்றாரு? சுய அறிவு நல்லது தானே?
இங்கேயும் அவர் பார்வை வித்தியாசமானது. அறிதல் இல்ல தெரிஞ்சுக்கிறதுங்கிறதே கடந்த காலத்தை சார்ந்ததுதான். நீங்க உங்களை பத்தி எவ்வளவு அதிகமா தெரிஞ்சுக்கிறீங்களோ அவ்வளவு அதிகமா உங்க கடந்த கால அனுபவங்கள், நினைவுகள், கருத்துக்கள் இதை வச்சு ஒரு பிம்பத்தை உருவாக்குறீங்க.
ஆமா.
இந்த அறிவு சார்ந்த கட்டமைப்பு இருக்கே, அது உங்களை உண்மையான பணிவுக்கோ இல்ல அந்தந்த நேரத்துல வர உணர்திறனுக்கோ கொண்டு போகாது. மாறா எனக்கு என்ன பத்தி தெரியுங்கிற ஒரு தற்பெருமையையும் ஒரு கடினத்தன்மையையும் தான் வளர்க்குங்கிறாரு. உண்மையான உணர்திறன்கிறது அறியாத நிலையில இருந்துனா வரும். இது அவர் கருத்து.
இவ்வளோ தூரம் தேடல், சுயம், எண்ணம்னு பேசிட்டு கடைசில யூஜி தேடலே ஒரு முட்டுச்சந்துங்கிறாரு. அதுக்கும் ஒரு விசித்திரமான காரணம் சொல்றாரு.
என்ன காரணம்?
நீங்கள் தேடுவதை நீங்கள் ஏற்கனவே அறிந்ததைத்தான்னு சொல்றாரு. இது எப்படி? தெரியாததை தானே நாம தேட முடியும்.
இது முதல்ல கேட்கும்போது குழப்பமா தான் இருக்கும். ஆனா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு சுத்தமா தெரியாத, நீங்க கேள்விப்படாத ஒண்ண உங்களால தேட முடியுமா?
ம், முடியாது.
நீங்க ஞானம் தேடுறீங்கன்னா, ஞானம்னா என்னன்னு உங்களுக்கு ஏற்கனவே ஒரு கருத்து, ஒரு பிம்பம் இருக்கு. அந்த பிம்பத்தை தான் நீங்க தேடுறீங்க. கடவுளை தேடுறீங்கன்னா கடவுள் பத்தின உங்க கருத்தை தான் தேடுறீங்க.
ஓ, அப்படியா?
ஆக நீங்க தேடுறது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு கருத்தோட உறுதிப்படுத்தல தான், இல்லனா அதோட அனுபவத்தை தான். முற்றிலும் புதுசான ஒண்ணு இல்ல. அதனாலதான் தேடல் எப்பவுமே கடந்த காலத்தோட தொடர்ச்சியா இருக்குங்கிறாரு யூஜி.
சரி, தொடர்பை பத்தியும் அவர் சொல்றது கொஞ்சம் மத்தவங்களோட பேசுறது கூட பெரும்பாலும் பயனற்றதுன்னு நினைக்கிறாரே, இது கொஞ்சம் சமூக விரோதமா இல்லையா?
அவர் சமூக விரோதின்னு சொல்லிட முடியாது. ஆனா உண்மையான ஆழமான புரிதலுங்கிறது ரெண்டு பேருக்கு நடுவுல சாத்தியமே இல்லைங்கிறாரு.
ஏன்?
ஏன்னா ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க தனிப்பட்ட உலகத்துல வாழ்றாங்க. அவங்களோட சொந்த எண்ணங்கள், அனுபவங்கள், கண்டிஷனிங் இதோட அடிப்படையில பொதுவான தளம்னு ஒண்ணு இல்லவே இல்ல.
சரி.
நாம மத்தவங்க கூட பேசும்போது கூட அது பெரும்பாலும் நமக்குள்ள ஓடுற உள் உரையாடல தக்க வச்சுக்கவும் நம்ம கருத்துக்களை உறுதிப்படுத்திக்கவும் தான் உதவுதே தவிர உண்மையான புரிதலுக்கு இல்ல.
ம்.
இன்னொன்னு, வெளியிருந்து உதவி கிடைக்கும்னு நாம நம்புறோம் இல்லையா? குரு, நண்பர், புத்தகம். இந்த நம்பிக்கை தான் நம்மளோட சொந்த உதவியற்ற நிலைய நீடிக்க வைக்குது. அந்த சார்பு நிலை இல்லாத போது உதவியற்ற உணர்வுகளும் இல்லைன்னு அவரு சொல்றது இதத்தான்.
உண்மையான உதவியற்ற நிலை அது ஒரு திருப்புமுனையா இருக்கலாம்னு சொல்றாரா?
ஆமா, அதாவது திரும்பறக்கு எங்கேயும் இடமில்ல, யாருகிட்டயும் பதில் இல்ல அப்படிங்கிற ஒரு நிலை. ஒருவேளை அது ஒரு திருப்புமுனையா இருக்கலாம்னு சொல்றாரு.
இது ரொம்ப தீவிரமா இருக்கு. உதவியற்ற நிலை ஒரு திருப்புமுனை. சரி, இதுக்கு அவர் காட்டுக்குள்ள தொலைஞ்சு போன ஓமைய சொல்றாரே, அது இதை விளக்க உதவுமா?
ஆமா, அது நல்ல ஓமை.
தேடுறதுனால தான் தொலைஞ்சு போறோம்னு சொல்றாரு. தேடலை நிறுத்தணும், ஆனா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நிறுத்தணும். இந்த காட்டுக்குள்ள தொலைஞ்சு போன ஓமை இது சரியா பொருந்துதா?
ரொம்ப அழகா பொருந்தது. நீங்க காட்டுல வழி மாறிட்டீங்க, வழிய தீவிரமா தேடிட்டே இருக்கிற வரைக்கும் நீங்க தொலைஞ்சு போனவராதான் உணர்வீங்க. அந்த பதட்டம் இருந்துட்டே இருக்கும்.
ஆமா.
யூஜி சொல்றாரு, ஒருவேளை நீங்க அந்த தேடலை முழுசா கைவிட்டா வழி கண்டுபிடிக்கணுங்கிற எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அப்போ அந்த தொலைஞ்சு போற உணர்வே இல்லாம போயிடலாம். ஏன்னா தொலைஞ்சு போறதுங்கிறதே வழி கண்டுபிடிக்கணுங்கிற தேடலோட சம்பந்தப்பட்டது.
ம், அப்போ சும்மா நின்னுடணுமா?
அங்கதான் சிக்கல்.
தேடலை நிறுத்துறதுங்கிறத ஒரு டெக்னிக்கா, ஒரு உத்தியா செஞ்சா அதுவும் தேடலோட இன்னொரு ரூபம்தான். அது உண்மையான நிறுத்தம் இல்ல, அது தானா நடக்கணும். தேடலோட முழு பயனற்ற தன்மையையும் உணர்றது மூலமா அது நிகழணும்ன்றாரு.
சரி, இவ்ளோ தீவிரமா பேசுற யூஜி கடைசியில புரிந்து கொள்ள ஒன்றுமில்லைன்னு சொல்றாரு. அப்புறம் ஏன் அவர் இவ்ளோ பேசுறாரு? அவரே ஒரு குரு மாதிரி ஆயிட மாட்டாரா? இது நியாயமான கேள்விதானே?
ஆமா, நிறைய பேர் இத கேக்குறாங்க.
அவரே சொல்றாரு, புரிந்து கொள்ள ஒன்றுமில்லை என்பதை தெளிவுபடுத்துவதில் மட்டுமே நான் ஆர்வமாக உள்ளேன். எதையும் விக்கல, தன் பாடலை பாடுகிறார்னு சொல்றாரு.
யூஜி என்ன சொல்றாருன்னா, அவர் யாருக்கும் வழிகாட்டல, எதையும் போதிக்கல. அவர் பேசுறதுங்கிறது ஒரு நிர்பந்தம், ஒரு ஆட்டோமேட்டிக் செயல்பாடு மாதிரி.
ஆட்டோமேட்டிக்கா?
ஆமா, அவரோட நிலையில தேவைப்படும் போது மட்டும்தான் எண்ணம் வேலை செய்யுது. நான் ஞானம் அடையணும், நான் மாறணுங்கிற மாதிரி எண்ண ஓட்டங்களுக்கு சக்தி வீணாகிறது இல்ல. அது ஒரு அறியாத நிலை. அவர் தன்னை சுதந்திரமானவர்னோ ஞானினோ எந்த பட்டமும் குத்திக்கல. இது ஒரு தானியங்கிய விஷயம், எண்ணத்தின் குறுக்கீடு இனி இல்லைன்னு சொல்றாரு.
அப்ப அவர் பேசுறது எதுக்கு?
ஒருவேளை மத்தவங்க அவங்க மேல சுமத்திக்கிட்ட தேவையற்ற சுமைகளை ஆன்மீக தேடல், விடுதலை முயற்சி மாதிரி விஷயங்களை கைவிடுறதுக்கு உதவலாம். நாம யதார்த்தம்னு நினைக்கிறதே கூட சமூகம், கலாச்சாரம், கல்வி மூலமா நம்ம மேல திணிக்கப்பட்ட எண்ணங்களோட தொகுப்பு தான்னு சொல்றாரு. யதார்த்தம் என்பது கலாச்சாரம், சமூகம், கல்வியால் நம்மீது திணிக்கப்படுகிறது. இது அவரோட நேரடி வார்த்தை. ஆக அவர் பேசுறது ஒரு விளக்கம்தான், போதனை இல்ல.
ஆக மொத்தம் யுஜி கிருஷ்ணமூர்த்தி வைக்கிற சவால் வந்து ரொம்ப ஆழமானது. நம்ம வேறையே அசைச்சு பார்க்கற மாதிரி இருக்கு. தேடல், சுய முன்னேற்றம், குருக்கள், புனித நூல்கள், ஏன் புரிதல் தொடர்புங்கிற அடிப்படை விஷயங்களையே அவர் கேள்வி கேட்கிறாரு.
ஆமா, மையக் கருத்து திரும்ப திரும்ப ஒண்ணுதான், புரிந்து கொள்ள ஒன்றுமில்லை. இது பலருக்கும் ஜீரணிக்க கஷ்டமா இருக்கலாம், ஒருவேளை எரிச்சலை கூட தரலாம்.
நிச்சயமா அவர் சொல்றதை ஏத்துக்கிறது சுலபம் இல்ல. ஆனா அது நம்மள ரொம்ப ஆழமா யோசிக்க வைக்குது. ஒருவேளை நாம பிரச்சனைன்னு நினைக்கிறது பிரச்சனையே இல்லையோ?
ம் ஒருவேளை நாம தீர்வுன்னு நினைக்கிறது தான் உண்மையான பிரச்சனையா? தேடலே அடிப்படை பிரச்சனையா? நம்ம பதில்களை தேடுறதுல தான் சிக்கல் இருக்கா?
அப்போ உண்மையான சுதந்திரம் எங்க இருக்கு?
ஒருவேளை உண்மையான சுதந்திரம்ங்கிறது புதுசா பதில கண்டுபிடிக்கிறதுல இல்லாம நம்ம அறிவு, நம்ம ஆசையில இருந்து வர்ற எல்லா கேள்விகளும் அர்த்தம் இல்லாம போய் கரைஞ்சு போறதுல இருக்கா? யூஜி சொல்ற மாதிரி சுதந்திரம் பதில்களை கண்டுபிடிப்பதில் இல்லை, ஆனால் எல்லா கேள்விகளின் கலைப்பில் உள்ளது. இது நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம்.
சரி, நேர்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை. யூஜியோட கருத்துக்கள் அடிப்படையில அவர் நம்மள நாமே கண்டறிய சொல்றாரு. ஆனா எப்படி? யாரும் இதுக்கு முன்னாடி தொடாத ஒரு புள்ளியில வாழ்க்கைய தொடணும்னு சொல்றாரு. குருக்கள், நூல்கள் மட்டுமல்ல, உங்களையே கூட ஒரு அதிகாரமா பார்க்காம உடைக்கணும்னு சொல்றாரு.
எல்லா தேடல்களும் பயனற்றது, அது கடந்த காலத்தை ஏற்கனவே தெரிஞ்சதை அடிப்படையா கொண்டதுன்னா, அப்போ எந்த நம்பிக்கையும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அந்த தேடலை முழுசா இருத்திட்டு இருக்கிறது இருக்கிறபடியே, அது எவ்வளோ சங்கடமா அசிங்கமா இருந்தாலும் சரி, அதை நேருக்கு நேரா பார்க்கறது, அதோட உண்மையான அர்த்தம் என்னவா இருக்கும்? ஒருவேளை அப்படி பார்க்கற தைரியம் வந்தா, யூஜி சொல்ற மாதிரி நீங்கள் முதன்முறையாக வாழ்க்கையை தொடும் தைரியம் இருந்தால் உங்களை தாக்கியது என்னவென்று உங்களுக்கு தெரியாது. இந்த வார்த்தைகளோட ஆழத்தை நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.
முடிவு குறிப்பு: இந்த உரையாடல் முழுக்க யு.ஜி கிருஷ்ணமூர்த்தியின் கருத்துக்களை அடிப்படையாக கொண்டது.
குறிப்பா புரிந்து கொள்ள ஒன்றுமில்லை நூல்ல இருக்கிற சில பகுதிகளை மையமா வச்சு பேசணும். நீங்க மேலும் தெரிஞ்சுக்க விரும்புனா அவருடைய மூல நூல்களை படிச்சு பார்க்கலாம்.